ที่โหลดแคน โหลดอ่า
ที่ รถแกนลกแล้วเท่าไหร่สิบบาทอย่างเดียวนะ ก็เขาบอกว่าอีกว่าก็ได้มี
พี่ถามเขาแพงไหมโรตี
ต้มยำกุ้งதாய்லாந்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஒரு மெனு இல்லைனா.
โอเคโอเคเดี๋ยวเดี๋ยวทีนี้จะเดียว ห้าโมงนะแล้วแล้วเช้าทำอะไรครับ
อ๋อร้านเปิดห้าโมง ไปเรียน
เช้าเรียนนะโอ้เรียนแล้วก็อยู่มาทำงานด้วยฮะโอ้ดีมากเลยโอ้เรียนอะไรชอบอะไร
เออเรียนศิลปศาสตร์
โอเค
ดีมาก
โชคดี மக்களே, இப்போ வந்திருக்கிறோம் இந்த சாப்பாடு கடைக்கு. இந்த கடையில் தான் Thai food சாப்பிட வந்திருக்கிறோம். ஆக்சுவலாக நம்ம வந்தது ரொம்ப லேட்டு. என்ன எட்டு மணிக்கே வந்துட்டால் இன்னும் நிறைய க்ரௌடு பார்க்கலாம். இப்போ க்ரௌடு இல்லை, இருந்தாலும் நம்ம ஆர்டர்லாம் சொல்லியிருக்கோம், எல்லாமே ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் இந்த கோர்ட் சாப்பாடு ஃபுட் கோர்ட்டுக்கு வர்றவங்க ஏர்லியராக வந்தால் நல்லாயிருக்கும். ஒரு எட்டு மணிக்கெலாம் வந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் கிடைக்கிறது என்ன ஆர்டர் பண்ணுறீங்களோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
ஆக்சுவலாக இந்த கடை எங்கே இருக்குதுன்னு சொன்னால் ராம்கம்ஹெங்கனுடைய ஆரம்ப பகுதி சோய் ஒன்றுக்கு முன்னாடியே வந்துடும். இந்த ரயில்வே கோட்டோட ஒட்டி இருக்கும். Khaav Thom Barakaath Kamphaeng Phet road. இந்த ரோட்டுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சதும் ரைட் ஹேண்ட் சைடில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் ஃபுட் கோர்ட் மாதிரி பெருசாக இருக்கும். அதில் எல்லா வகையான கடைகளும் இருக்கும். இந்த ஹோட்டலில் சர்வீஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கடைக்கு வெளியே இருக்கிற மற்ற கடைகளையும் பார்ப்போம்.
இங்கே பாருங்க, பரோட்டா முதற்கொண்டு இங்கே வச்சுருக்கிறாங்க. பரோட்டா இந்தியன் ஸ்டைல் பாருங்கள், பேசுகிறேன்.
ที่เท่า ไหร่รู้ป่ะที่นี่สามสิบห้าบาทเวลาข้างนอกนี่อะไรเรียกอะไร ที่ รถแกนลกแล้วเท่าไหร่สิบบาทอย่างเดียว
ที่โหลดแคน โหลดอ่า
พี่ ถามเขาแพงไหมโรตี
นะ ก็เขาบอกว่าอีกว่าก็ได้มี
இங்கே ரொட்டி முதற்கொண்டு போடுறாங்க பாருங்க. நம்ம ஊர் ரொட்டி மாதிரியே இருக்கும். ஆனால் இங்கே உள்ள ரொட்டி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், இனிப்பாகவே போடுவாங்க. மெயினாக பட்டர் சேர்க்குறாங்க. அங்கே பாருங்க, பட்டர் வச்சுருக்காங்க, முட்டை.
நம்ம ஊர் சைடில் இருக்கிற மாதிரியே இங்கேயும் குழிப்பணியாரம். ஆனால் இங்கே உள்ள அந்த பணியாரத்துக்குள்ள பொருட்கள் வித்தியாசப்படும், டேஸ்ட்டும் முற்றிலும் மாறுபடும்.
เออ
ใช่
แล้วก็ปั๊บร่วมกัน
கடையில் வந்து ஓனரு நேரத்தோடயே போயிட்டாங்க. ஏன்னா கல் ஆல்மோஸ்ட் கடை மூடுற டைம் இருக்கிறதுனால. அந்த கடையில் வேலை பார்க்குற யாருமே தாய்க்காரங்க இல்லை. தாய்க்காரங்கண்டா இவங்க வந்து பர்மாவிலேருந்து அகதிகளாக வந்தவங்க. அதாவது மோன் கலியங் சொல்லி ரெண்டு பிரிவினர் இருக்கிறாங்க.
வந்து திடீர்னு அவன் வந்து சொன்னான் அது இல்லை இது இல்லைன்னு தாயில சொன்னதுனால பயந்து போய் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு வேற கடைக்கு போவோம்னு சொல்லிட்டோம். நான் அப்புறம் அவரை கூப்பிட்டு விசாரிக்க போகும்போது நான் சொன்ன அந்த ஆர்டர் மட்டும்தான் இல்லைன்னு சொன்னாங்க.
எப்போவுமே நம்ம நண்பர் இப்ராஹிம் காக்கா வந்து கொஞ்சம் அவசரப்படுவாங்க. இங்கே ஒரு ஆர்டர் சொல்லிவிட்டு அங்கே ஆர்டர் சொல்லுவாங்க. திடீர்னு வேணாண்டாங்க. அதை சமாளித்து அந்த கூத்து தான் இப்போ பார்க்குறீங்க. ஆர்டர் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே ரெடி பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே ரொம்ப வேகமான சர்வீஸ் தான்.
இது வந்து கவுப்பாட்காய், கவுப்பாட் தலை, கவுப்பாட்காய் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு வெள்ளரி பிஞ்சு வைப்பாங்க.
ตีแก้วแล้วก็ใส่ กด
อันนี้ อะไรบ้างครับอันนี้อะไร ต้มยำ
อันนี้ต้มยำกุ้งค่ะ
นี่ออม เล็ต
กุ้ง อ่า นี่ไข่
อันนี้ไข่ เจียว ค่ะ
ไข่ เจียวมีอีกนะ
เจียว
ได้มีอีกเดี๋ยวมาค่ะ
ไอ้
ต้มยำกุ้งதாய்லாந்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஒரு மெனு இதுதான். எல்லாம் யாரை கேட்டாலும் தொம்யம் குங் தான் அப்படி
กะเพรา ไก่ สับ
இது யாருக்கு?
வருது.
กะเพราไก่ สับ จ้ะ
ஆ கப்பாவு காய் சாப் நீ சமைக்கா.
ஆ ஓகே ஓகே.
ஓகே,
இது சட்டியோ
சாப்பிட போகிறோம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆ, நல்ல ஸ்பைசியாக இருக்கும்.
இன்னொன்று அந்த ஒரு உரப்பா வருமாடா. ஆனால் அது என்னது எப்பவும் சொல்லிட மாட்டாங்க.
நல்லா இருக்கு, நல்ல டேஸ்டாக இருக்கு.
அட அந்த குயிக்கு என்ன சொல்லுவா, அந்த அந்த விதை விதையா இருக்குமாப்பா.
புதினா இலை போட்டிருக்காங்க. நல்ல ஸ்பைசியாக இருக்கும். இந்த ஃபுட்டு வந்து கப்பாவு காயின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டா பைக்கப் காவுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் சிக்கனு மெயினாக பீஃபு இந்த ரெண்டும் வரும். அதில் வந்து மெயினாக நீங்கள் வந்து சப்புன்னு சொல்லணும். சப்புன்னு சொன்னால் அந்த கொத்துக்கறி மாதிரி உங்களை வந்து அப்படியே இந்த கறியை கொத்தி தருவான். அது முழுசு முழுசாக இருந்தான்னு சொன்னால் அந்த டேஸ்ட் இருக்காது. இந்த சப்புன்னு சொன்னால் தான் இந்த மாதிரி பக்கத்தில் இருக்காது. சப்புன்னு சொன்னால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி கொத்துக்கறி மாதிரி அப்படியே கறியை புடிச்சு புடிச்சா நறுக்கி வச்சுருப்பான். இல்லாட்டா அந்த டேஸ்ட் கிடைக்காது, மறந்துடாதீங்க.
நீ எடுத்தியாப்பா?
ஆனால் எடுக்கு தொம்யம் சூப் சாப்பிட்றாங்க காக்கா. இறால் இது வந்து ஆம்லேட் வந்து என்ன செய்வாங்கன்னா டீப் ஃப்ரை தான் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம ஊரில் வந்து இந்த தோசைக்கல்லில் வந்து முட்டையை கொட்டிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுவோம். இங்கே வந்து எண்ணெயில் வந்து அப்பளத்தை பொரிச்ச மாதிரியே அப்படியே மிதக்க விடுவாங்க. அதனால தான் இப்படி இருக்கும். இங்கே உள்ள ஆம்லேட்டு ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். எப்போ வந்தாலும் தாய் ஆம்லேட் சாப்பிடுங்க. அது காய் சியாவுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா காய் காய்னா முட்டை, காய் சியாவு, காய்டா உண்டா ஆபாய் ஆபாய். இது எப்பவும் மறக்காதீங்க. ப்ளைன் ரைஸ் சாப்பிடும்போது இந்த ஆம்லேட்டை ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க, காய் சியாவு. இது வந்து ப பை பக்பூங் பை பக்பூங் இதுவும் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் அந்த இலை காம்பு மாதிரியே இருக்கும். மறக்காமல் இதை ஆர்டர் பண்ணுங்கள் வர்றவங்க.
மேக்காக்கா எப்போவுமே கொஞ்சம் பைத்தியம் விளாடுவாங்க. ஏன்னா ஸ்டாஃப்கிட்டையும் சரி, கடையில் உள்ள ஆளுக்கிட்டையும் சரி,
மைக்கியோ ஆ மைக்கியோ
ที่ร้าน นะขาย ต้นมา โอเค วันนี้ ฟรี
காசு தர மாட்டேன், டிஸ்கவுண்ட் இருக்குமே, அது இருக்குமே, ஆனால் ஃபுல் செலவு பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம். அந்த பிள்ளைகள் முழிக்கிற மொழியை பார்த்தீங்களா?
นี่ นี่ยูทูบเบอร์รู้ป่ะยูทูบเบอร์แล้วว่าโอเคห้าสิบเปอร์เซ็นต์โอเคไหมลดห้าสิบเปอร์เซ็นต์
ไม่ได้ พูดเล่นพูดเล่นพูดเล่นอ่ะகொடுங்க
เท่าไหร่ลดหมดโอเค
மணி นี่น้องคนนี้อายขี้อายมากอ่ะนี่
ออเดอร์เข้านะที่เข้าขึ้นไปแล้วเนี่ยนั่นก็มีอะไรอีก
அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். பில்லு எல்லாம் சரியாக தான் இருக்கும், பொய் சொல்ல மாட்டோம்.
கேட்டேன், பதிமூணு வயசு பதினாலு வயசு இருக்குமான்னு கேட்டேன். அந்த பிள்ளைகள் சொன்னாலும் ஒருத்தி பதினேழுங்கிறாளோ, ஒருத்தி என்னடா இருபத்தொன்னுங்கிறாளோ. அவள் நம்மள வயசு. ஆ ஆமாம் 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 ஏ நான்
சாப்பிட்டு முடித்து வெளியே வந்துட்டோம். அந்த பக்கத்து கடையில் பாருங்கள், அந்த ப்ரேயருக்குள்ளே அடையாளம் போட்டிருக்காங்க பாருங்கள். அதனால் எல்லா கடையிலையுமே ப்ரேயர் வசதி வச்சுருப்பாங்க. என்ன அதனால் டைம் தொழுகை தவறுதுன்னு பயப்பட தேவையில்ல. இந்த கடையில் வந்து இந்த துர்க்கீஸ் டெசர்ட்ஸு ஸ்வீட்லாம் வச்சுருப்பாங்க. அது விலை ரொம்ப அதிகமும் இருக்காது. அங்கே விலையும் ஃபிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்கள், முப்பது பாட்டு ஒரு பீஸு, முப்பது முப்பது. அதனால் அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆல்மோஸ்ட் கடையை மூட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த சேருங்கெல்லாம் எல்லாம் எடுத்துட்டாங்க. ஃபுட் கோர்ட்டுண்டாவே என்ன செய்வாங்க, பொதுவாக காமனாக சேரை மொத்தமாக விரிச்சிருவாங்க. யார் யார் எந்த கடையில் வாங்கிட்டு வந்தாலும் நம்ம சாப்பாடை வாங்கிட்டு வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கரலாம். மேவு
ห้าโมงนะแล้วแล้วเช้าทำอะไรครับ เช้าเรียนนะโอ้เรียนแล้วก็อยู่มาทำงานด้วยฮะโอ้ดีมากเลยโอ้เรียนอะไรชอบอะไร
เออเรียนศิลปศาสตร์
ஓகே,
ดีมาก
சோக்டி. எல்லா கடையும் மூடிருச்சு. நாமளும் வந்தது ஓரளவுக்கு ஆர்டர் பண்ண ஐட்டங்கள் எல்லாம் ஓரளவுக்கு கிடச்சிது. சாப்பிட்டுட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அடுத்த பதிவுகளில் நம்ம சந்திப்போம். நன்றி.